அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம கடை பேர் சொல்லுங்கண்ணா.
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிவி டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா. இப்போ நம்ம கடையில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாரீ பார்க்குறோம்னா சாரீனா செட் சாரீ மாதிரினா வந்துட்டு இப்போ நம்ம ஸ்கூல்ஸ் காலேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்கண்ணா, அந்த மாதிரியான சாரீஸுங்கண்ணா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா கலர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பியூர் கிரேப்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. எந்த கலர்ஸ் வேணாலும் நமக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்குங்கண்ணா. பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு கலர்ஸ்னா பியூர் கிரேப்ஸுங்கண்ணா வந்துட்டு 30 சாரி ஒட்டுக்கா வேணும்னாலும் கிடைக்குங்கண்ணா. ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாங்கண்ணா வந்துட்டு. நீங்கள் வந்து ஒட்டுக்கா எவ்வளோ பீஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா இப்போ ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா சாம்பிள் காட்டுறேன் பாருங்க. சாரியோட குவாலிட்டி ரொம்ப வந்து சூப்பராக இருக்குங்கண்ணா வந்துட்டு. பார்க்கறதுக்கே வந்து நம்ம வந்து ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா சாரீஸ். ஸோ இதுலேயே வந்து வித் பிளவுஸோட வந்துருங்கண்ணா வந்துட்டு. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்கண்ணா வந்து. சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 299 ரூபானா 300 ரூபாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா வந்துட்டு. 30 சாரீஸ் வேணாலும் 30 சாரீஸ்க்கு மேலே வேணாலும் நம்ம வந்து ஒட்டுக்கா நம்ம வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த 2 நம்பர்லையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணும் போது இதனோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம சாரீ மட்டும் இல்லாமல் லேடிஸ் தேவையான அனைத்து விதமான A to Z அத்தனையுமே பார்த்தீங்கன்னா குரூப்ல அப்டேட் பண்றாங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னா அந்த வாட்ஸ்அப்லேயே நீங்க வந்து டெய்லியும் செக் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு நீங்க இன்னைக்கு ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா வித்தின் 2 நாளுக்குள்ள உங்க கையில வந்து கிடைச்சிருந்தா வித் ஹோம் டெலிவரி வந்து கொரியர் மூலியமா பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு முழுக்க ஷிப்பிங் ஃப்ரீனா அதர் ஸ்டேட்ஸுக்கு வந்து நம்ம ஷிப்பிங் பண்றோம்னா வந்துட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸு காலேஜஸ்ல யூனிஃபார்மாக பயன்படுத்துறதுங்க. நாங்கள் ஒரே கலர்ல யூனிஃபார்மாக எனக்கு 30 பீஸ் வேணும்னா கூட இமீடியட்டாக நீங்கள் ஆர்டர் போட்டீங்கன்னா வித்தின் 1 or 2 டேஸ்க்குள்ள உங்க கையில கிடைச்சிருங்க வந்துட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மோடைய பியூர் கிரேப் சாரீஸ் தாங்க வந்துட்டு. பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க வந்துட்டு. டெய்லி மூவ் ஆயிட்டு இருக்குங்க. ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல்ஸ் காலேஜஸ்க்கு நம்ம வந்து ஆர்டர்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ ஃபுல்லாக நீங்கள் பாருங்க அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட வந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. நீங்கள் கேட்கக்கூடிய வெரைட்டிஸில் ஃபங்க்ஷன்ஸுக்கு ஏதாவது வந்து மேரேஜுக்கு ஏதாவது வெரைட்டியாக கட்டணும், நல்லா மாடலாக ட்ரெண்டியாக கட்டணும் அப்படின்னா கூட எல்லாருமே நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குங்க. பாருங்க டெய்லி கலெக்ஷன்ஸுங்க, டெய்லி மூவ் ஆகிட்டே இருக்கு. டெய்லி வரதெல்லாம் அப்பப்போ நமக்கு வந்து மூவ் ஆகிட்டே இருக்குங்க. விதவிதமான கலர்ஸ் நீங்க பார்க்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து போர்ட்டிகோ சில்க்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து பியூர் காட்டனு பியூர் சில்க்ஸ்ல விதவிதமான டிசைன்ஸ்ல நீங்க எப்படி எதிர்பார்த்தாலும் சரி வித் பிளவுஸோட உங்களுக்கு கிடைச்சிருங்க வந்துட்டு. வித் பிளவுஸோட உங்களுக்கு கிடைச்சிருங்க. இந்த ஒரு பீஸ் காட்டுறோம் பாருங்க. நீங்க ஸ்கூல்ஸ் காலேஜஸ் மட்டும் இல்லாம செட் சாரீஸ் மட்டும் இல்லாம டெய்லியும் யூஸ் பண்றக்கூடிய சாரீஸ், ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சாரீஸ், ஏதாவது மேரேஜுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சாரீஸ் இந்த மாதிரி கூட நீங்க பயன்படுத்தலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டியா மாடலா வந்திருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டியா மாடலா வந்திருக்கு. ஸோ வித் பிளவுஸோட கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க வந்து. கலர்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்டா டிஃப்ரெண்டா இருக்கு வந்துட்டு. எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அந்த அளவுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க வந்துட்டு. குவாலிட்டி அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும். எல்லாமே பிராண்டட் ஐட்டங்க வந்துட்டு, பிராண்டட் ஐட்டம். ஸோ ஆடிக்கு நிறைய ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம் வந்துட்டு. நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா செட் சாரீஸ் பாத்தீங்கன்னா 299 ரூபா, அதாவது 300 ரூபாயில ஆரம்பிச்சு வந்துட்டு ஹை லெவல் வரைக்கும் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்குங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ், ரீட்டைல் பிரைஸ் எல்லாமே டெய்லியும் அப்டேட் பண்றோம். ஏதாவது டீடைல்ஸ் தேவைனாலும் நம்ம அப்பப்போ நம்ம வந்து குரூப்ல அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க இமீடியட்டா குரூப்ல ஜாயின் பண்ணி செக் பண்ணிக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா ஸ்ரீநிவி டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அமைஞ்சிருக்குங்க. என்னென்ன வெரைட்டில உங்களுக்கு தேவைப்படுதோ, inners, nighties, sarees, night shoots, leggings, so நிறைய என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ பாருங்க. எல்லாமே பாருங்க, எல்லாமே புது புது வெரைட்டிங்க. டெய்லியும் மூவ் ஆகிட்டே இருக்குங்க வந்துட்டு. வரதெல்லாம் பாத்தீங்கன்னா இமீடியட்டா மூவ் ஆகிட்டே இருக்குங்க வந்துட்டு. எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே ரேர் குவாலிட்டி, எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து சூப்பரான குவாலிட்டிங்க வந்துட்டு. ஸோ நம்ம எந்த மாதிரி டிசைன்ல எதிர்பார்க்குறோமோ அந்த மாதிரி இருக்குங்க வந்துட்டு. நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குங்க. கண்டிப்பா நீங்க குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸுங்க வந்துட்டு இந்த ஆடி ஆஃபர் சும்மா சூப்பரா அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இமீடியட்டா நீங்க வந்து குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், நிறைய வந்து அள்ளிட்டு போகலாம். ஸோ கலெக்ஷன்லாம் பார்த்தோம் இல்லைங்களா வந்துட்டு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா வந்து. அப்படியே வந்தோம்னா அப்படியே அள்ளிக்கிட்டு போகலாங்க வந்து. நீங்க ஆன்லைன்ல தமிழ்நாடு முழுக்க வந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்க வந்துட்டு. இது மட்டும் இல்லாம இப்ப நம்ம பார்த்துட்டு பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா மல்மல் காட்டன் சொல்லுவாங்க. சும்மா சாரீலாம் பாத்தீங்கன்னா வந்து செட் சாரி மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், யூனிஃபார்ம் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க சிங்கிள் பீஸா வேணாலும் வாங்கிக்கலாம். சும்மா சாரி கட்டி பார்த்தீங்கன்னா சும்மா அவ்வளோ குளு குளுன்னு இருக்குங்க வந்துட்டு. ஸோ இது வந்து மல்மல் காட்டன் சொல்லுவாங்க. இது சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 599, ஜஸ்ட் 599ங்க வந்துட்டு. இதோட சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 599 தாங்க. வெறும் 599 ரூபா. நம்ம வந்து ஸ்ரீநிவி டெக்ஸ்டைல்ஸ்ல சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல அமைஞ்சிருக்கு. நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸ்டைல் மட்டும் தாங்க கிடைக்குது. கண்டிப்பா இந்த ஆடி ஆஃபர் மட்டும் இல்லாம நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய அத்தனை விதமான சாரீஸுங்க அவைலபிலிட்டி. நீங்க சுத்தி பார்க்கலாம் வந்து எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க வந்துட்டு. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், அல்ல அல்ல குறையாத அளவுக்கு நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸ்டைல்ஸ்ல அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கவே முடியாது வந்துட்டு. எதை எடுக்கிறது எதை நமக்கு வேண்டாம்னு சொல்றது அந்த அளவுக்கு எதுவுமே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான மெட்டீரியல்ஸ் இருக்குங்க வந்துட்டு. நார்மல் சாரில இருந்து ஹை லெவல் சாரீஸ் வரைக்கும் பார்ட்டி வேர்ஸ் வந்து எல்லாமே இங்க வந்து அமைஞ்சிருக்குங்க வந்துட்டு. கண்டிப்பா வந்து 300ல ஆரம்பிச்சு வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்மகிட்ட வந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், ஹோல்சேல்லையும் வாங்கிக்கலாம், ரீட்டைலையும் வாங்கிக்கலாம். சும்மா அள்ளி அள்ளிட்டு போகலாம். நம்ம ஸ்ரீநிவி டெக்ஸ்டைல்ஸ்ல நம்ம ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பா வாங்க, இந்த ஆடி ஆஃபருக்கு அள்ளிட்டு போங்க.